வணக்க நண்பர்களே, வாங்கோ இன்றைக்கு நாங்கள் சித்ரா பருவத்துக்கு என்ன சமைப்போம் என்று பார்ப்போம். சித்ரா பருவம் அம்மா இல்லாதவர்கள் பிடிக்கிற விரதம் தான் இந்த சித்ரா பருவம். வாங்கோ என்ன சமைப்பதென்று இப்போ பார்ப்போம். நாங்கள் சித்ரா பருவத்துக்கு சமைக்கிறதுக்கு கத்திரிக்காய் எடுத்து தக்காளி பழம், வெங்காயம், உள்ளி, பயறு சமைக்க போகிறோம். பயறு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோம். சோயா மிக்ஸ் பொரிக்க போகிறோம். அதோடு இது கீரை. இந்த கீரை டீ ஃப்ரிட்ஜர்களுக்கு தான் வரும். ஸோ ஃப்ரீச்சருக்குள்ளே இருக்கிறத எடுத்து வச்சிருக்கு. இதுதான் இன்றைக்கு சித்ரா பருவத்துக்கு நாங்கள் சமைக்க போகிறோம். என்ன மாதிரி என்று உங்களுக்கு சமைச்சிட்டு நான் காட்டுறேன். சோயா மிக்ஸை வடிவம் முதல் கழுவிட்டு நாங்கள் ஊற போடுவோம். சோயா மிக்ஸ் ஊறட்டுக்கும் கீரையும் கொஞ்சம் ஐஸ் எல்லாம் போகட்டுக்கும். அதுக்கு பிறகு கீரையும் சமைப்போம். சோயா மிக்ஸையும் பொரி பயரை வறுப்போம். இங்கே பயரை வறுக்க போகிறோம். பயரை வடிவாக வறுப்போம். இதோட வேணுமெண்டா நாங்கள் கொஞ்சம் மசூ பருப்பையும் போட்டு சமைக்கலாம். இன்றைக்கு கொஞ்சம் மசூ பருப்பையும் நாங்கள் இதோட மிக்ஸ் பண்ணி சமைப்போம். நல்லா முதல் வறுபடட்டுக்கும் வறுத்தவையும் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், பயறு நல்லா வறுபட்டு வந்துட்டு இதை நாங்கள் இறக்குவோம். சட்டியில் மாற்றிடுவோம். சூடு எல்லாம் கறியிடும். நான் கொஞ்சம் பருப்பு இதாண்ட போகிறேன். இந்த மூடியால் எடுக்கிறேன் கொஞ்சம். வெளியில் பாருங்க, கொஞ்சம் மழை குணமாக இருக்குது. ஆனபடியாக இருட்டாக தான் இருக்கு. கொஞ்சம் முழு பருப்பு எடுத்து வச்சுக்கிறேன். நான் அதையும் பயரோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். பருப்பை கழுவ போகிறோம். பருப்பை வடிவாக கழுவி எடுப்போம். ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி எடுத்துட்டு பயரையும் கழுவிட்டு ரெண்டு மூணு தண்ணியில் வடிவாக கழுவிட்டு நான் பருப்போட போட்டு இப்போ சமைக்க போகிறோம். சேர்த்து கொஞ்சம் தண்ணியையும் விடுவோம். என்னுடைய சைவத்துக்கு வச்சுக்கிற சைவம் பாய்க்கிற பலகை கொஞ்சம் அரைவாசிக்கிட்ட உடைஞ்சிட்டு ரெண்டாக வடிச்சிட்டு ஸோ அதை வச்சு தான் இப்போ பாவிக்கிறேன்னா வேறு வாங்கணும். சைவம் அடிக்கடி பாவிக்கிறதில்ல தானே. சித்ரா பருவத்துக்கு ஆடி அமாவாசைக்கு என் கணவற்ற தாத்தப்பன் இல்லை, அந்த தோசத்துக்கு தான் நாங்கள் சைவம் எடுக்கிறது. அப்போ பெருசாக பாய்க்காதபடியாக அதை அப்படியே வச்சுக்கிறோம். வெங்காயமும் உள்ளியும் முதல் பருப்புக்கு எடுத்து நாங்கள் போடுவோம். அதை முதல் தோல்களை நீக்கிட்டு கழுவி நாங்கள் எடுத்துட்டு வெங்காயமும் உள்ளியும் பருப்புக்கு போட போகிறேன். பேருந்து தாளித்து போடுவோம் தானே, இப்போ கொஞ்சமாக போடுவோம். பருப்புக்குள்ளே போடுவோம். பருப்புக்குள்ளே போட்டுட்டு இனி அடுப்பில் வச்சு அவிய விடுவோம். கொதித்து வர உங்களுக்கு நான் காட்டுகிறேன். பருப்பு எப்படி பொங்கி வருதுண்டு. நாம் இருக்கிறண்டா கொஞ்சம் எண்ணெயை விட்டால் பருப்பு மேலுக்கு பொங்கி வராது. இப்படியே அவிஞ்சது பிறகு நான் உங்களுக்கு காட்டுகிறேன். எண்ணெய் விட்டபடியாக பொங்கையில் பொங்கி வந்துட்டு இனி இதுக்கு தேவையான பொருட்களை போடுவோம். இப்போ பொரிக்கிறதுக்கு எண்ணெயை முதல் விடுவோம். கொஞ்சம் எண்ணெய் காணும். பருப்புக்கு கொஞ்சம் உப்பு போடுறேன், கொஞ்சம் மிளகுத்தூள், காணும், சீரகத்தூள், நச்சீரத்தூளும் காணும், மஞ்சத்தூள் காணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பொரிக்காய வெட்டி பொரிக்க போடுவோம். பாருங்க, பருப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. குறையும் கொஞ்சம் விடுவோம் பருப்புக்கு. பாருங்க, பயறு கறி ஓகே. அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். கத்திரிக்காய் பொரிஞ்சு வரத்துக்கு பாருங்க. இப்போ நான் எல்லாம் வெட்டி வச்சுக்கிறேன். மூன்று விதமான வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். இது ஒரு வெங்காய கலர், இது ஒன்று, இது ஒன்று. இது சலாட் வெங்காயம், இது நார்மல் கறிக்கு, இது ஸ்ரீலங்கா வெங்காயம் போல் இசலத்தோண்டு சொல்லி வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி வெட்டி வச்சுக்கு. இனி நான் எல்லாம் சமைக்கிறதுக்கு ஆயத்தம் செய்கிறேன். சோயா மீன்ஸ் பொரிக்க போகிறேன். அது ஏற்கனவே கழுவினால் திரும்ப இன்னொருக்க கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக புழிஞ்சு புழிஞ்சு வடிவாக எடுப்போம். பொரிக்க முதல் பொரித்தது இறக்கியாச்சு. இப்போ இந்த அடுத்த இடம் பொரிக்க போட்டிருக்கு. சோத்துக்கு நான் தண்ணி வச்சுட்டேன். இனி சோயா மிக்ஸுக்கு நாங்கள் போடுறதை பார்ப்போம். பொரிக்கிறதுக்கு தானே நச்சீரத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்புத்தூள், அதாவது சோளம்னா கொஞ்சம் கடலை மாவும் நான் போட்டிருக்கேன். வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். தண்ணி தேவையில்லை, சோயா மிக்ஸில் இருக்கிற தண்ணியே காணும். எல்லா கலவையும் சேர்ப்பட்டுட்டு பாருங்க, எல்லாம் வடிவாக சே பொரிக்க பொரிக்க பார்ப்போம். இப்போ அப்பளம் பொரிக்கிறேன். அப்பளத்தை பொரிச்சிட்டு இனி சோயா பொரிக்க உங்களுக்கு காட்டுறேன். சோயா மிக்ஸை நாங்கள் பொரிக்க போடுவோம். சோயா மிக்ஸை பொரிக்க போட்டுட்டு சோயா மிக்ஸ் வடிவாக பொரிஞ்சு வரட்டும். பொரியட்டுக்கும் பொரிஞ்ச பின் இறக்கிக்க உங்களுக்கு காட்டுறேன். சோயா மிக்ஸ் பொரி வருகுது.
நல்லா பொரியட்டுக்கு. இப்போ சோத்துக்கு நாங்கள் அரிசி கழுவி வச்சுக்கிறோம். அரிசியை போடுவோம். அரிசியை போட்டுட்டு வடிவாக கிளறி விடுவோம். இதுக்குள்ளேயும் சொட்டு எண்ணெயை விட்டால் பொங்காது, அதுக்கு தான் நான் எண்ணெய் விடுறது. சோயா மிக்ஸ் வடிவாக பொறி பட்டுட்டு இனி நாங்கள் இறக்கி எடுப்போம். சோயா மிக்ஸையும் இறக்கி எடுப்போம். பாருங்கள், இப்படி எல்லாத்தையும் நாங்கள் இறக்கி எடுப்போம். எண்ணெய் வடிகிறது கீழே பேப்பர் போட்டுருக்கு, ஆனால் எல்லா எண்ணெயும் வடிச்செடுப்போம். சோத்துக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். உப்பு போட்டுட்டு எண்ணெய் கிளறி விடுவோம். வடிவாக நல்லா சோறு வெந்து வரட்டும். கத்திரிக்காய் கறி வைக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு எடுத்திருக்கிற சாமான் கடுகு கொஞ்சம், பெருஞ்சீரகம், வெந்தயம், முழு உளுந்து, கொஞ்சம் கருவேப்பிலை சுட்டுட்டு இனி நாங்கள் இதுக்குள்ளே எல்லாத்தையும் போடுவோம். இதெல்லாம் சோறு வேகுது. புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுக்கிறேன். வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குவோம். கொஞ்சம் உள்ளி போடுவோம். உள்ளியும் போட்டு வதக்குவோம். நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். தரங்களை சோறு எப்படி வெந்து வருதாங்க. இந்தியாவில் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா வதங்கி வர போகுது. சோறு அவிஞ்சிது. இறக்க சரியான்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சோறு சரியாக அவிஞ்சு வந்துட்டு இதுதான் ஃபில்டர். சைவத்துக்கு நான் வந்து வாங்கி வச்சுக்கிறேன். அது பிளாஸ்டிக் தான். நெடுகவும் நான் இப்போ சைவம் சமைக்கிறதில்ல, ஆனபடி அதை வாங்கிட்டு இதை சோறை நாங்கள் தரோம். சோறை அப்படியே வடிச்செடுப்போம். பார்த்தீங்களா, எண்ணெய் விட்டபடியாக சட்டியில் ஒட்டுப்படையில், அதே போல் பொங்கவும் இல்லை. நல்லா தண்ணியை பிடிச்சி டேஸ்ட்டாக சோறு குழையாமல் வரும். ஏற்கனவே பொரித்த கத்திரிக்காயை நான் புழிஞ்சு போட்டு போட போகிறோம். ஏன்னு சொன்னால் அந்த எண்ணெயிலெல்லாம் போயிடும். இப்படி தான் புழிஞ்சு இருக்கு. போடுவோம். கத்திரிக்காயை போட்டாச்சு. நீங்கள் சரி எண்ணெயெல்லாம் புழிஞ்சு போட்டு போட்டபடியாக எண்ணெய் பெருசாக இருக்காது. யாழ்ப்பாண கறித்தூள் தான் போடுவோம். ஒரு கரண்டி காணும். அதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். தூளையும் போட்டு நாங்கள் மிக்ஸ் பண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு, புளி தண்ணியில் அரைவாசிக்கிட்ட நாங்கள் பாருங்க, புளி தண்ணியிலேயே குழம்பு அவிய சரி. கத்திரிக்காய் கறிக்கு தண்ணி இல்லை இப்போ. இனி நாங்கள் கொஞ்சம் பால் விடுவோம். பாலை விட்டுட்டு நீ அடுப்பை நிப்பாட்டி விட சரி. கத்தரிக்காய் உரைப்பு கறி ஓகே. இனி அடுத்தது உரைப்பில்லாத கறியும் வைக்க போகிறோம். எனக்கு உரைப்பில்லாமல் வைக்கிறது தாளிக்க போகிறோம். பொரிச்ச எண்ணெய் எடுத்து வச்சு அந்த எண்ணெயிலே விடுறோம். கீரைக்கும் பருப்பு கறிக்கும் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருவோம். தாளிக்கிறதுக்கு உளுந்து, கடுகு, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எடுத்துருக்கு. அதை இதுக்குள்ளே போடுவோம். அதை பொரிஞ்சு வர வெங்காயத்தை போடுவோம். வெங்காயத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். பொரிஞ்சு வந்துட்டு இனி இந்த பருப்புக்குள்ளே போடுவோம். பருப்புக்குள்ளே தாளித்து எல்லாத்தையும் வடித்து போடுவோம். பருப்புக்குள்ளே தாளித்து போட்டாச்சு. ஓகே, சட்டி வச்சுக்கிறோம். அதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, பெருஞ்சீரகம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து தாளிக்க போட்டுட்டு தாளித்த பருப்புக்கு தாளித்த எண்ணெய் இருந்தபடியாக உள்ளி கொஞ்சம் போடுறோம், வெங்காயத்தையும் போடுறோம். கீரைக்கு வெங்காயம் வதக்கியாச்சு. இதுக்குள்ளே கீரையை போடுறோம். கொஞ்சம் நச்சீரகத்தூள், அதோட சொட்டு மஞ்சத்தூளும் போடுறோம். சொட்டு உப்பும் போட போகிறோம். சமைக்கிறோம் கொஞ்சம் பாருங்க, நச்சீரகம், மஞ்சள், உப்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். பாலை விடுவோம். பாலை விட்டுட்டு இறக்க சரி. கீரை கறியும் ரெடி. கத்திரிக்காய் நாங்கள் வைக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெயை விடுவோம். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், உளுந்து, அதோட கருவேப்பிலை, தாளிக்கிற சாமான் எல்லாத்தையும் போடுவோம். வதக்கி வர வெங்காயத்தை போடுறோம். கொஞ்சம் வெங்காயத்தையும் போடுவோம். வெங்காயம் வதங்க போகிறோம். வெங்காயம் வதங்கி வர புளியை போட போகிறோம். புளியை போட்டுட்டு தக்காளி பழத்தையும் போடுவோம். நல்லா வதங்கி வந்துட்டு இனி நாங்கள் இதை கத்திரிக்காய் போட போகிறோம். அதையும் நல்லா எண்ணெயை புழிஞ்சிட்டு போட போகிறோம். பாருங்க, இப்படி புழிஞ்சிட்டு போடுவோம். நல்லா கிளறி விடுவோம். கறி பவுடர் போட போகிறோம். ஒரு கொஞ்சம் காணும் போட்டு மஞ்சத்தூள் போடுவோம். கொஞ்சம் உப்பு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இது பண்ணி இப்படியே நல்லா கொதித்து வர நாங்கள் பாலை விட்டுட்டு இறக்க சரி. கத்திரிக்காய் கறியும் ஓகே. இனி நாங்கள் பாலை விட்டுட்டு இறக்க சரி. பாலை விடுவோம். இப்படியே அடுப்பை நிப்பாட்டி விட்டுட்டு இறங்க சரி. தக்காளி பழம் சம்பல் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு தக்காளி பழமும் வெங்காயமும் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த வெங்காயம் வந்து சலாட் வெங்காயம் தான். கழுவி எடுப்போம். கழுவி எடுத்துட்டேன். இனி நாங்கள் வெட்டுவோம். இப்படியே வெட்டி எடுப்போம். இந்த இதை தேவையில்லை, உள்ளுக்கு விதையையும் எடுத்துடுவோம். கொஞ்சம் இருந்தால் பரவாயில்ல, எனக்கு தேவையில்லை. தக்காளி பழத்தை இப்படியே சின்ன சின்னனா எல்லாத்தையும் நாங்கள் வெட்டி எடுப்போம். வெட்டி இந்த சட்டிக்குள்ளே நாங்கள் போடுவோம். வெங்காயத்தையும் வெட்டி எடுப்போம். சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுப்போம். இப்படி சின்னதாக வெட்டிட்டு இதையும் நாங்கள் தக்காளி பழத்துக்குள்ளே போடுவோம். உப்பு, மிளகுத்தூள், நச்சீரகத்தூள் இவ்வளோந்தான் இதுக்கு. இதுக்கு இனி நாங்கள் தயிரையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். சாப்பிடிக்கிறதுக்கு சமைச்சிட்டோம். பாருங்க, சோறு காய்ச்சிருக்கு. அப்பளமும் சோயா மிக்ஸ் பொரியலும், அதோட கத்திரிக்காய், இது உரப்பு கறி, இது சம்பல், இது கத்திரிக்காய் உரைப்பில்லாத கறி, கீரை, பயறு கறி. இவ்வளோதான் எங்களுடைய இன்றைய சித்ரா பருவ சாப்பாடு. அதோட தயிரும் எடுத்து வச்சுக்கிறோம். இந்த கொஞ்சம் சம்பலுக்கு போட சரி.
ஐந்து முகமே மூன்று திருக்கண்ணி அத்தம் பத்து கொஞ்சம் முழு சூலமுடன் வாழ்வே சம்பச்சிரம் மற்ற பதினஞ்சு அங்குசம் மணியும் பாம்பும் தோக்கிரமுடன் ஏதுவன்றே தோழச்சமே கெங்குன்றே எப்படி பெருமானை காணலாமே. முடிகண்ட மைத்தமும் மூக்கொன்னி நோக்கும் முருகிறப்பும் துடிகண்ட என் துலங்கு மன்னருஞ்சிலுகளால் படி கொண்டவோ பாவிரித்தூர் மீன் பாவி நெஞ்சே குடிகொண்டவா அதிலே கூத்தன் குரு.
நாங்கள் இந்த சம்பலுக்கு தயிரை விடுவோம். அப்படி வடிவாக மிக்ஸ் பண்ணி விட்டா சரி. நாங்கள் இப்போ சமைச்சிட்டோம். விரதத்துக்கு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். சாப்பிட்டு பார்த்து. தயிர், பருப்பு, கீரை, அதோட கத்திரிக்காய் குழம்பு, தக்காளி பழ சம்பல், பொரியல், அப்பளம் எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு சாப்பிட்டா அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா சூப்பராக தான் இருக்கும். உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. மரக்கறின்னு சொன்னால் நாலஞ்சு கலவையோட சாப்பிட்றது அதே போல் வேறு லெவல் தான். உண்மையாக நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அப்படியே சாப்பிட போகிறேன். இந்த கையால் காட்டுறேன்னு நினைக்காங்க. அதில் சாப்பிட்டு சோசுகள் எல்லாம் பிறண்டிருக்கு. ஆனபடியாக நான் இதால் காட்டுறேன்.